ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஹாளய பட்சத்தோட 8வது நாளில் சமையலோட தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன சமையலுங்கிறத நம்ம அன்றைக்கி பார்ப்போம். எல்லாம் தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வந்து கேட்டிங்கன்னா பிரண்டை துவையல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு குழம்பு, அப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு கறி, இதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒன்று ஒன்றா என்னங்கிறத நான் வந்து காட்டிடுறேன் உங்களுக்கு. நல்லா ஒரு எலுமிச்சம்பழம், அதாவது பெரிய ஒரு ஆரஞ்சு பழம் சைஸில் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு மிளகு ஒரு 2 ஸ்பூன், தனியாக ஒரு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், எல்லாமே ரெண்டு ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். மிளகா ஒரு 6-7 மிளகாக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். எல்லாமே நம்ம வெறும் வானில வறுத்துட்டு போட போகிறோம். கடைசியில் கொஞ்சம் பாதி வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் வெந்தயம் கடுகையும் வறுத்து போட போகிறோம். இது வந்து மிளகு குழம்புக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறது. அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். நான் வறுக்கும் போது அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பண்ணணும், வறுத்து பண்ணணுங்கிறத. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு தான். சேப்பங்கிழங்கு நல்லா வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். பிரண்டை தொகையில் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் பிரண்டை தொகையில் வந்து எடுத்துட்டுருக்கேன். பிரண்டையை வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்தது தான். பிரண்டையை வந்து இந்த மேலே தோலில் வந்து இந்த சைடில் 4 பக்கமும் உள்ளதை வந்து எடுத்துகிட்டு அதை வந்து கட் பண்ணி நல்லா வதக்கி பண்ணணும். அதுக்கு தேவையான தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். 4 மிளகா வத்தல், கொஞ்சமாக புளி, உப்பு போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து எல்லாம் ஒன்று ஒன்றா வறுத்து பண்ண போகிறோம். எப்படி இப்போ வறுத்து பண்ணுறோங்கிறத ஒன்று பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்புக்கு, மிளகு குழம்புக்கு தேவையானதெல்லாம் வந்து வறுத்துக்கிறேன். அது எல்லாமே வந்து நான் போட்டுண்டாச்சு. அதாவது வந்து தனியாக நான் ஒன்று போடுறத நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாமே வந்து போட்டுட்டு நல்லா இப்போ வந்து நான் வந்து வறுத்துட்டுருக்கேன். நல்லா அது வந்து வெறும் வானிலையே வந்து வறுத்துக்கலாம். செவக்காக வந்து வறுத்துட்டா போதும். தனியா, மிளகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகா வத்தல், இது எல்லாமே போட்டிருக்கேன். பெருங்காயம் வந்து நம்ம அரைக்கும் போது வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ போட்டால் பொடியாக நம்ம போட போகிறதுனால இதில் வந்து போடும்போது அது வந்து சேராது. அதோட கூட பெருங்காயம், கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுட்டு பொரிச்சிட்டு இதை போட்டுக்கலாம், வறுத்துக்கலாம். இப்போ நான் இது நல்லா ஒரு பாதி வறுத்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூனுக்கு. அப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். அது போடும்போது நல்லா உங்களுக்கு ஒரு வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் மிளகு குழம்புக்கு. இது வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்கறிலாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா திடீர்னு பார்த்தா இதெல்லாம் நம்ம ஆற்றுல எப்பயுமே இருக்கும், வீட்டில் எல்லார் வீட்லேயும். இதை போட்டு ஒரு குழம்பு வந்து வச்சிடலாம், ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறேன். அதையும் போட்டு வந்து வறுத்துக்கிறேன். பத்திய குழம்புன்னு வந்து சொல்லுவாள் இதை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி இது உடம்புக்கு வந்து சேர்த்துக்கிறது. மிளகு காரம் வந்து உடம்புக்கும் நல்லது. நான் மிளகு சேர்த்துருக்கேன், மிளகா வத்தலும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே மிளகா வத்தல் இல்லாத கூட நீங்கள் இதை வந்து போட்டுட்டு பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஒன்று சவக்க வறுத்துடணும். வறுத்துட்டு நம்ம அதை ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சின்னு வரணும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து வறுப்பட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் இப்படி நல்லா ஒரு கலர் ரொம்ப தீயாதக்கி கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ நான் அதை ஆஃப் பண்ணிடுறேன். இது வேறு ஒரு தட்டில் வந்து மாற்றிடுறேன் நான். இது நல்லா ஆறிட்டு தான் அரைச்சிக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், ஆறுனது அதாவது வறுத்தது எல்லாமே இதில் கொட்டி நான் ஆற வச்சுருக்கேன் தட்டில் போட்டுட்டு. இப்போ இது ஒரு பக்கம் ஆறட்டும். அடுத்து நம்ம தொகையலுக்கு தேவையானதை வந்து வறுத்துக்கலாம். தொகையலுக்கு பிரண்டை வந்து நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிளகா வத்தல் 4 எடுத்துருக்கேன். கொஞ்சம் புளி அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சிக்க போகிறோம், வேறு எதுவும் தேவையில்லை இதுக்கு. தேங்காய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் வந்து விட்டுக்கணும். நல்லெண்ணெயை விட்டுட்டு நான் ஒன்று ஒன்றா வந்து வறுத்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து போட்டுக்கிறேன், ஒரு 2 ஸ்பூனு. அடுத்தது உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது 2 பருப்பையும் போட்டுட்டு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கிறோம். அடுத்து மிளகு ஜீரகம், அதாவது ஜீரகம் மட்டும் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த பிரண்டையும் வந்து நான் அதில் வந்து போட்டுடுறேன். பிரண்டை வந்து நம்ம கையாலே உடைக்கும் போது அந்த நாரெல்லாம் இருக்கும். ஆனால் இது வந்து கை ரொம்ப சொரியும். அதனால் கையில் எண்ணெய் ஏதாவது தடவின்னுட்டு நீங்கள் அதை வந்து ஆஞ்சிக்கலாம். அந்த நாரெல்லாம் வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாம். கையாலே வந்து உடச்சா வந்துடும். இப்போ நான் வந்து பெருங்காயம் வந்து போட்டுருக்கேன். போட்டு நல்லா வந்து வறுத்துக்கிறேன். சில பேர் கை வந்து சொரியாது, சில பேருக்கு வந்து சொரியும் சேனை இதெல்லாம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கையை வந்து ரொம்ப சொரிஞ்சுது. அதனால் எண்ணெய் தடவின்ட்டு ஆயும்போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த அரிப்பு கிரிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பிரண்டை. ஏற்கனவே பிரண்டை பொடியெல்லாம் வந்து என்னோடய வீடியோவில் வந்து போட்டிருப்பேன், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்லா இதை செவக்க மாதிரி இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதே மாதிரி சமயம் இந்த பிரண்டை வந்து நல்லா கலர் மாறணும். இந்த க்ரீன் கலர் போய் ஒரு மாதிரி கலர் வந்து மாறும். அது வரைக்கும் நம்ம அதை கொஞ்சம் வறுத்துக்கணும். இந்த புளியும் வந்து நான் இதில் கூடவே வந்து போட்டுக்கிறேன். கொட்டையெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு இதிலே போட்டுட்டு சேர்த்து வறுத்துக்கிறேன் நான். புளியும் போட்டு இப்போ வந்து நான் வந்து நல்லா வறுத்துட்டுருக்கேன். நல்லா பருப்பெல்லாம் நல்லா செவக்கணும். அதே சமயம் கரியவும் கூடாது. அதே சமயம் இந்த இது போட்டுருக்கோம் இல்லையா நம்ம பிரண்டை, அதையும் வந்து நல்லா ஒரு கலர் வந்து மாறணும். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் வந்து மாறி இருக்குது நல்லாவே. இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் வந்து நான் துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை வந்து இதில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது ஆறுனதுக்கப்புறம் இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கலர் வந்து மாறி இருக்குது. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறிட்டு இந்த தேங்காவை வச்சு நம்ம உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அடுத்து சேப்பங்கிழங்கு கறிக்கு தான் வந்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். அடுத்து நான் வந்து ஒரு அதே சீஞ்சட்டியிலே எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். நான் ஒரு 2-3 ஸ்பூனுக்கு எண்ணெய் நிறைய இருந்தால் சேப்பங்கிழங்கு ஃப்ரை ஆகும், நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நான் வந்து சேப்பங்கிழங்கு வேக வச்ச சேப்பங்கிழங்கு காமிச்சேன் இல்லையா, அதிலே வந்து எல்லாம் பொடியெல்லாம் வந்து சேர்த்துட்டேன். அதாவது மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம், காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் வந்து போட்டுருக்கேன். எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ அந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து கடுகு வந்து போட்டுக்கிறோம். கடுகு 2 ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இது கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து கடலைப்பருப்பு எல்லாத்துக்கும் வந்து போட்டுப்பேன். கடிக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், பசங்களுக்கு இல்லாமல் பிடிக்கும் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு பருப்பு வந்து நான் கடலைப்பருப்பும் சேர்த்துப்பேன். உங்களுக்கு வேண்டாட்டா நீங்கள் உளுந்த பருப்பு மட்டும் கூட சேர்த்துக்கலாம். உளுந்த பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். போட்டுட்டு நல்லா இதை வந்து நான் வறுத்துக்கிறேன். நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, அதை வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். ஒன்று இதை கலரி விட்டுருவோம், நல்லா செவக்கட்டும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம். பருப்பெல்லாம் நல்லா வந்து செவந்ததுக்கப்புறமா இதை வந்து போட்டுக்க போகிறோம். பருப்பு வந்து நல்லா ஓரளவுக்கு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், பருப்புலாம் நல்லா செவந்தாச்சு. இப்போ நான் அந்த சேப்பங்கிழங்கை வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து நல்லா வந்து போட்டு விட்றேன். எண்ணெய் மாதிரி நிறைய போடும்போது இதை போட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃபஸ்ட்டே நல்லா உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா அடி பிடிச்சிட்டு உங்களுக்கு கலர முடியாது, ஃப்ரை ஆகாதிக்கு ஆகிடும் அப்புறம். அதனால் எண்ணெய் ஃபஸ்ட்டே நிறைய விட்டுட்டு கடுகெல்லாம் தாளித்து அதுக்கப்புறமா அந்த சேப்பங்கிழங்கு அதே மாதிரி ஃபஸ்ட்டே நீங்கள் நல்லா பெசரி வச்சுட்டேன்னா அதில் அதுக்கப்புறமா போட்டு கலர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் எல்லாமே வந்து போட்டுட்டு இப்போ ஒன்று நான் இது பண்ணி விட்டுக்கிறேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு விட்டுக்கிறேன். அவ்வளோதான், அது பாட்டுக்கு அப்படியே ஃப்ரை ஆகிட்டு இருக்கும். பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் வந்து ஃப்ரை ஆகிருக்கு, நல்லா வதங்கியிருக்கு சேப்பங்கிழங்கு இது எல்லாமே சேர்ந்து. இதுக்குள்ளே நம்ம தொகையலுக்கு வந்து அரைச்சின்னு வந்துடுவோம். நான் எல்லாம் மிக்ஸி ஜாரில் வந்து போட்டுருக்கேன். நம்ம வறுத்தது எல்லாத்தையும் பரண்டை மிளகா வத்தல்லாம் தேங்காவும் வந்து போட்டுண்டாச்சு. இப்போ தேவையான உப்பு வந்து நான் போட்டுக்கிறேன். உப்பு நல்லா 1 1.25 ஸ்பூனுக்கு வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நைஸாக அரைச்சின்னு வந்துடுவோம். நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சு பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். தொட்டுண்டு சாப்பிட்லாம், நீங்கள் மோர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். அடிக்கடி இதை வந்து எடுத்துக்கலாம். அந்த மூட்டு வலி, கை கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது இது. இந்த பக்கம் பாருங்கள், சேப்பங்கிழங்கும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இடைக்கிடைக்கு இதையும் ஒன்று கலரி கலரி விடணும், இல்லைன்னா வந்து அது அடியில் வந்து அடி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி கருப்பாக ஆகிடும், மேலே வந்து அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். அதனால் நம்ம இடைக்கிடைக்கு ஒன்று கலரி கலரி விடணும். இப்போ அடுத்தது வந்து நான் மிளகு குழம்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம வறுத்ததெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துக்கிறேன். இப்போ நம்ம கறி வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இங்கே பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நம்ம இதை அரைச்சின்னு வர வரைக்கும் கொஞ்சம் கூட வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இறக்கிடலாம். கரெக்டாக இருக்கும் அரைச்சிட்டு வரத்துக்கும் இது ஆறத்துக்கும்.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எண்ணெய் அப்படி வேணும்னா மேலாக விட்டுக்கலாம், இன்னும் நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகும். நான் வந்து ஃபஸ்ட்டே நிறைய எண்ணெய் விட்டுட்டனால நான் வந்து எண்ணெய் ஜாஸ்தி விடலை, ஃபஸ்ட்டு விட்டதே போதும்னு விட்டுட்டேன். நல்லா ஆயாச்சு. இது வந்து ஃப்ரை ஆகிடுத்து நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம மிளகு குழம்புக்கு தேவையானதை அரைச்சாச்சு. இப்போ மிளகு குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த கல்ச்சட்டியில் தான் நான் வந்து வைக்க போகிறேன். இப்போ நான் புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அந்த புளி ஜலத்தை வந்து இதில் வந்து விட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான பெருங்காயம், மஞ்சப்பொடி, உப்பும் வந்து இப்போ ஃபஸ்ட்டே வந்து நான் வந்து போட்டுடுறேன். சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இது புளி வந்து நல்லா பச்சை வாசனை பார்த்தோன்னா நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுது சேர்த்து கலக்க போகிறோம். உப்பு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் இப்போ வந்து போட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்துட்டு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சமாக வந்து போட்டிருக்கேன் நான். இப்போ இதையும் போட்டுட்டு ஒன்று நல்லா கலரி விட்டுடுறேன். இது நல்லா ஒரு பச்சை வாசனை போத்தோன்னே நல்லா ஒன்று கொதிக்கணும். புளி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் விடணும். இது பண்ணலைன்னா உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே வேணாம். அப்பளம் மட்டும் காய்ச்சி இல்லைனா சுட்டு நம்ம வந்து தொட்டுன்னு சாப்பிட்றது ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். இது பண்ணி வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து அதாவது புளிஜலம் வந்து நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அந்த அரைச்ச விழுதை வந்து இதில் போட்டுட்டு நல்லா ஒன்று கலரிக்கிறேன். இதை போட்டுட்டு நல்லா வந்து கைவிடாமல் வந்து கலரிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்படியே போட்டுட்டு இப்போ நான் அதை போட்டுட்டு நல்லா வந்து கலரி விட்டுருக்கேன். இப்போது சீக்கிரமாக இது வந்து நல்லா கொழுத்துன்னு விடும். அதனால் கலரி விட்டுட்டே இருக்கணும். தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்கலாம் இதில். நான் நிறைய சீக்கிரம் கெட்டி பதம் கொடுத்துரும் இது மிளகு குழம்பு. இப்போ நான் அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணியை விட்டுட்டு நல்லா அலம்பி விட்டுக்கிறேன். அதில் குழம்பு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா அதை அரைச்ச இது எல்லாமே போட்டு அரைச்சி கொதிக்கிறத ஒரு நல்ல ஒரு வாசனை இப்போவே ஆரம்பிக்கிறது. இன்னும் கொதிக்க கொதிக்க இன்னும் டேஸ்ட்டாக ரொம்பவும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாமே வந்து கொட்டி தண்ணி மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை வந்து நான் கரைச்சி கொட்டியாச்சு. விட்டுட்டு இப்போ இது எல்லாமே எல்லாம் உனக்கு கைவிடாதிக்கு ஒன்று கலரிண்டே இருக்கணும். வேகம் வந்து அது வந்து கொழுத்துன்னு விடும். கொஞ்சம் அது நல்லா அது கொதிச்சா போதும். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் எனக்கு கொஞ்சம் கூட உப்பு வந்து தேவை, அதனால் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் வந்து போட்டிருந்தேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன்.
இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் மேலே வச்சுட்டு நல்லா உங்களுக்கு கலரி கலரி விட்டுருங்கோ. ரொம்ப ஜாஸ்தி பெருசாக ஆக்கினா சீக்கிரமாக கொதித்து சுண்டு போயிடும். கொதிக்கிறது கொஞ்சம் அப்புறமா கொதிக்காது. இப்போ நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்போ இதை கலரிண்டே இருக்கணும் நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு 2-3 நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம், கேடே வராது. அதே சமயம் உங்களுக்கு அடுத்த நாளைக்கு தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஊற ஊற தான் நல்லாயிருக்கும். 2-3 நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம் இதை. வேறு இதில் மிளகு குழம்பு இதில் காயெல்லாம் வேறு ஒன்றும் வந்து சேர்க்க மாட்டா. இதை அப்படியே நல்லா இதெல்லாம் அரைச்சி விட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து எப்படி கொதிச்சு கொதிச்சுன்னு நல்லா இதுவாகிட்டுருக்கு. உங்களுக்கு போதுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் நிறுத்திடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி நல்லா கெட்டியாயாச்சு. நான் வந்து நல்லா சிம்மில் ஆக்கிக்கிறேன். கொதிச்சு மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு பார்த்து கலரிண்டே இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து கொடுக்கணும். தாளிச்சிக்கலாம். இது இன்னும் நீங்கள் கொதிக்க வச்சு நல்லா புளிக்காய்ச்சல் மாதிரி கெட்டியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் வந்து தாளிக்கணும். நான் நல்லெண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இப்போ குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கை விட்டால் அங்கங்கே கொஞ்சம் கட்டை கட்டையாக ஆகிடும், அடியில் நின்றுடும். அதனால் நம்ம கை விடாது கலரிண்டே இருக்கணும் இந்த குழம்பு மட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சாச்சு. நான் வந்து கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு நல்லா வச்சதுக்கப்புறம் இதில் விட வேண்டியது தான். நம்மளோட மிளகு குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி இந்த கல்ச்சட்டியில் பண்ணும்போதும் நல்லா ஒரு உங்களுக்கு சூடு நல்லா தாங்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இன்னும். பாருங்கள், நம்மளோட குழம்பு வந்து நல்லா வந்து ரெடியாக எடுத்து கடுகும் வந்து நல்லா வடிச்சாச்சு. நான் வந்து இதில் வந்து விட்டுடுறேன். விட்டுட்டு நல்லா ஒன்று கலரி அப்படியே நல்லா மூடி வச்சுருவோம். இப்போ நம்மளோட நல்லா ஒரு சூப்பரான மிளகு குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடுது. நான் இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் இதை. இங்கே பாருங்க, நம்மளோட மிளகு குழம்பு துவையல் சேப்பங்கிழங்கு கறி குழம்பு பாருங்கள், நல்லா இருக்க இருக்க நல்லா உங்களுக்கு நல்லா கெட்டியாகிடும். இப்போ நல்லா இன்னும் நல்லா கெட்டியாயாச்சு நம்ம பண்ணதை விட. இப்போது அடுத்து சேப்பங்கிழங்கு கறி சாதம், இந்த பக்கம் பிரண்டை துவையல் சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வேறு ஒரு ரெசிபியோட. Okay friends, thank you.